மின்சாரம் என்பது மக்களின் அத்தியாவசிய தேவைகளுள் ஒன்றாக மாறிவிட்ட இந்த காலகட்டத்திலும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மின்சாரம் இல்லாமல் ஒரு மலை கிராமம் உள்ளது என்பதை நம்ப முடிகிறதா? அந்த மலை கிராம மக்களின் பிரச்சனைகள் குறித்து விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. நாம் பார்க்கவிருக்கும் இந்த செய்தி தொகுப்போடு இந்த செய்தி அறிக்கையும் நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து பாருங்கள் நியூஸ் செவன் தமிழை.
இன்றைய நவீன உலகில் வளர்ச்சியடைந்த அறிவியல் தொழில்நுட்பங்களால் மக்களின் சிரமங்கள் பெரும்பாலும் குறைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். வெளியுலக தொடர்பு, உணவு பழக்க வழக்கங்கள், பராமரிப்பு வேலைகள் என எல்லாவற்றுக்கும் இயந்திரங்கள் உதவுவதால் உடல் உழைப்பு என்றால் என்ன என்பதே மக்களிடம் கேள்விக்குறியாகிவிட்டது. இது ஒரு புறம் இருக்க, எள்ளுக்கொள்ளை என்ற மலை கிராம மக்களோ சாலைகள், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் பல இன்னல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த வீரிச்செட்டிப்பள்ளி பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதியே இந்த எள்ளுக்கொள்ளை மலை கிராமம். ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்த பல குடும்பங்கள் சாலைகள், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் கிடைக்காததால் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து சென்றதாக கூறப்படுகிறது. தற்போது வெறும் பதினைந்து குடும்பங்களே இந்த கிராமத்தில் வாழ்ந்து வரும் நிலையில் இன்னும் அதே நிலை தொடர்வதே வேதனையின் உச்சம். சந்ததிகளின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டே பிறந்து வளர்ந்த கிராமத்தை விட்டு பலர் வெளியேற முன்வந்ததாக தெரிவிக்கின்றனர் இந்த கிராம மக்கள்.
ரொம்ப நாளாக இந்த கா காட்டுக்கொல்லிலே வசித்து வந்துன்னு இருக்கிறோம். கரண்ட் இல்லாததுனால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது. இந்த சூரிய ஒளி லைட்டை தான் வச்சுக்கின்னு நாங்கள் வாழ்க்கை செய்கிறோம். பசங்க குழந்த குட்டிங்கெல்லாம் இங்கே இருக்க மாட்டேங்குதுங்க. லைட்டு வந்தால் வந்துடுறேன்றாங்க. ஒரு லிட்ரு எண்ணெயும் கிடைக்கல. நாங்கள் என்ன செய்யறது? ஒரு பூச்சி புழு வந்தால் கூட ஒரு சார்ஜ் போட்டு பேட் எடுத்துன்னு போகிறதுக்கு கூட எங்களுக்கு வசதி இல்லை. நாங்கள் என்ன செய்யறது? நீங்கள் அரசாங்கம், நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும்.
இரவு நேரங்களில் மண்ணெண்ணெய் விளக்கு மற்றும் டார்ச் லைட் உதவியுடனே வாழ்ந்து வருவதாகவும், போதிய வெளிச்சம் இல்லாததால் விஷப்பூச்சிகள் மற்றும் வன விலங்குகளின் அச்சுறுத்தலுக்கு உள்ளாவதாகவும் அச்சம் தெரிவிக்கின்றனர் இப்பகுதி மக்கள். இதுவரை தொலைக்காட்சியே பார்த்ததில்லை என்றும், தங்கள் மலை கிராமத்தில் எந்த ஒரு தகவல் தொடர்பு வசதியும் இல்லாததால் அரசு அறிவிக்கும் திட்டங்கள் கூட தங்களுக்கு தெரியவில்லை எனவும் கூறுகிறார் மலை கிராமவாசியான மணி.
மணி எங்களுக்கு கரண்ட் வசதி போக்குவரத்து இன்னும் வெளி வாய்க்கால் இன்னும் சரி கிடையாது.
எங்களுக்கு ரொம்ப பேஜாராக போகிற இருக்குது. பக்கத்தில் பாம்பு வருது, பூச்சி வருது, எதுவும் என்ன வருது ஏது வருதுன்னு கூட நைட்டில் எங்களுக்கு ஒன்றும் புரியல. இல்லை பேட்ரி போட்டிருந்தா, டார்ச்சர் போட்டிருந்தா நாங்கள் போகிறோம் வரோம் பார்க்குறோம். நைட்டு வேலூருக்கு வியாபாரத்துக்கு போகிறோங்க. வியாபாரத்துக்கு போயிட்டு பூச்சி வந்தாலும் தெரில, பாம்பு வந்தாலும் தெரில, என்ன வந்தாலும் தெரில, டேச்சர் வச்சுட்டு தான் போகிறோம். டேச்சர் போகிறதுக்கு கூட சார்ஜர் போகிறதுக்கு கூட எங்களுக்கு கரண்ட் இல்லை, போக்கு பஸ் வசதி இல்லை. இதெல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் செய்யுங்க எங்களுக்கு.
கிணற்றில் தண்ணீர் இருந்தும் மின்சாரம் இல்லாததால் விவசாயம் செய்ய முடியவில்லை என்று கூறும் கிராம மக்கள் சமவெளி பகுதியில் இருந்து டீசல் வாங்கி வந்து மோட்டார்கள் மூலம் தண்ணீர் இறைத்தே விவசாயம் செய்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
இந்த இடத்துல இருந்து நாங்கள் வசித்து வருகிறோம். இந்த வசித்து வரும்போது பயிர் பண்ண முடியாத டீசல் விலை ஏறி போச்சு. டீசல் பண்ண விலை வாங்க முடியாத பயிர் எல்லாம் காஞ்சின்னு இருக்குது. இப்போ வெளுக்கு கூட ஒரு லிட்டர் எண்ணெய் கிருஷ்ணால் கூட கிடைக்கல, ரேஷன் கடையில். வெளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்குறோம். லைட்டு நாங்கள் எப்படி வாழ்கிறது இருட்டில்? இப்போ சாப்பிட கொள்ள வசதி பசங்களுக்கு படிக்கிறதுக்கும் ரொம்ப சிரமமாகுது. வாழ்வாதாரம் இல்லை, உயிர் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்குது, சாகிற மாதிரி நிலைமையில் இருக்குது எங்களுக்கு. வெளுக்கு இல்லாத நாங்கள் எப்படி வாழ்கிறது இந்த இடத்துல? பத்து வருஷமாக கேட்டுனுக்குறோம் போராட்டம் பண்ணி. எந்த அதிகாரியும் என்ன தடை இந்த.
பத்து ஆண்டுகளாக மின்சாரத்திற்காக போராடி வருவதாக கூறும் கிராம மக்கள் அதற்காக பல முறை மனு அளித்தும் எந்த ஒரு பயனும் இல்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர். வனத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உதவி செய்தால் மட்டுமே தங்கள் பகுதிக்கு சாலை மற்றும் மின்சார வசதி கிடைக்கும் என்றும், தங்கள் இன்னல்களை கருத்தில் கொண்டு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே வந்து கரண்ட் இல்லாததுனால பசங்களுக்கு இப்போ படிப்பு எல்லாம் கொஞ்சம் போக்குவரத்து கம்மியாக இருக்குது, வழியும் சரியில்லை. இங்கே வந்து கரண்ட் இல்லாததுனால கொஞ்சம் பயிர் ஏற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் சிரமமாக இருக்குது. தண்ணி வசதி கிடையாது. எது இருந்தாலும் ஒரு நோய் நொடின்னா கூட போகிறதுக்கு வர்றதுக்கு போக்குவரத்து சரி கிடையாது. இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு நான் வண்டியில் அப்படி இப்படி இட்டுன்னு போக வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் இது உதவி பண்ணி எல்லாம் கொஞ்சம் இது பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அரை நூற்றாண்டை கடந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் இந்த மலை கிராமத்தில் வாழ்ந்து வரும் மக்களின் கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.